Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அமைச்சரவை தொடர்பான அறிவிப்பு. நாடாளுமன்றம் கலைக்கப்படும் ஜனாதிபதி அனுர தரப்பிலிருந்து வெளியான செய்தி. திடீர் திடீரென மாயமான தென்னிலங்கை அரசியல்வாதிகளின் மனைவிகள், நடந்தது என்ன? அனுரவின் அரசுக்கு ஆதரவை வழங்க மறுக்கும் கட்சிகள். இணைந்து பணியாற்ற தயார் புதிய ஜனாதிபதிக்கு சீனாவிலிருந்து வந்த தகவல். புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய வெளியான தகவல். நாடாளுமன்றம் கலைப்பதற்கு முன்னர் அனுரவிக்கு முன்னுள்ள சவால். புலமை பரிசில் வினாத்தாள் கசிவு விவகாரம், திட்டமிடல் பணிப்பாளர் கைது. புதிய ஜனாதிபதிக்கு பட்டாசு கொளுத்தியவர் வைத்தியசாலையில். தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவாகியுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை தொடர்பான கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவியேற்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோர் இது தொடர்பான அறிவித்தலை வெளியிட்டுள்ளனர். மேலும் தற்போது பிரதமராக முன்னர் பதவி வகித்து வந்த தினேஷ் குணவர்த்தன பதவி விலகியுள்ள நிலையில் புதிய பிரதமர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்றும் அதன் பிறகு அமைச்சரவை நியமிக்கப்படும் என்றும் ஹரிணி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி அனுரவின் அமைச்சரவையில் நான்கு பேர் கொண்ட குழு இருப்பதாகவும் ஹரிணி மேலும் சுட்டிக்காட்டினார். அதன் பிரகாரம் நாளைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கலந்துரையாடலின் பின்னர் நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை ஒன்றை அமைப்பது குறித்தும் பிரதமர் பதவிக்கு ஹரிணி அமரசூரியவை நியமிப்பது குறித்தும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது. கூடிய விரைவில் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய அமைச்சரவை தொடர்பிலும் விரைவில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் புதிய ஜனாதிபதி தெரிவாகியுள்ள நிலையில் அரசியல் மட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்துள்ளன. கடந்த ஆட்சியில் முக்கியத்துவம் பெற்றிருந்த பல அரசியல்வாதிகள் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்த அரசியல்வாதிகளின் மனைவிகள், பிள்ளைகள் இரவோடு இரவாக வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி அதிசொகுசு வாகனங்கள் அதிவேகமாக பயணித்த பல காட்சிகள் சமூக வலைதளங்களில் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் பாரிய ஊழல் மோசடிகள் மற்றும் பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் இவ்வாறு தப்பி சென்றுள்ளனர். இந்தியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, துபாய் போன்ற நாடுகளுக்கு அவர்கள் அவசரமாக சென்றுள்ளனர். இலங்கையில் ஊழலுக்கு எதிராக செயற்பட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போவதாக சூளுரைத்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள நிலையில் இவ்வாறு பல அரசியல்வாதிகள் தப்பி சென்றுள்ளனர். பல அரசியல்வாதிகள் தமது குடும்பத்தை பாதுகாக்கும் நோக்கில் இவ்வாறு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியவை ஜனதா வி முக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு அரசாங்கத்தை அமைக்கும் என்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிப்பீர்களா என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசத்திடம் கொழும்பு ஊடகம் ஒன்று வினவிய போது அவர் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று உறுதியாக கூறினார். அவர்களை ஆதரிக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஒரு கட்சியாக நாங்கள் ஒரு தனித்துவமான கொள்கைகளை கடைபிடிக்கிறோம். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் எங்களுடைய கொள்கைகளில் இருந்து வேறுபட்ட கொள்கைகளை கொண்டுள்ளன. வேறு சிலரை போலல்லாமல் அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக மட்டுமே அவர்களை ஆதரிக்க நாங்கள் தயாராக இல்லை என்றார். தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவரும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருமான மஹிந்த அமரவீரவிடம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவை வழங்குவது பற்றி அவர்கள் பரிசீலிப்பார்களா என்று கேட்டபோது நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆதரிப்போம் என்று நம்பவில்லை என்றார். இதே கேள்விக்கு பதிலளித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திஸ்ஸ அத்தநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க திட்டமிடவில்லை அல்லது தேசிய மக்கள் சக்தி எந்த நோக்கத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதால் கூட்டணி அரசாங்கத்தை பற்றி விவாதிப்பதில் அர்த்தமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் சீன அரசாங்கம் மற்றும் சீன மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் புதிய ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ள வாழ்த்து செய்தியில், சீனாவும் இலங்கையும் பாரம்பரிய நட்பு அண்டை நாடுகள். நமது இரு நாடுகளும் தூதரக உறவுகளை ஏற்படுத்தி கொண்ட கடந்த அறுபத்தி ஏழு ஆண்டுகளில் இருதரப்பும் பரஸ்பர புரிந்துணர்வையும் ஆதரவையும் அளித்து வெவ்வேறு அளவிலான நாடுகளுக்கிடையே நட்பு ரீதியான சக வாழ்வு மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்புக்கு சிறந்த முன்மாதிரியாக உள்ளன. சீன இலங்கை உறவுகளின் வளர்ச்சிக்கு நான் அதிக முக்கியத்துவம் அளித்து எங்களது பாரம்பரிய நட்பை கூட்டாக முன்னெடுத்து செல்லவும், அரசியல் பரஸ்பர நம்பிக்கையை பலப்படுத்தவும், உயர்தர பட்டுப்பாதை திட்டத்தில் அதிக பலன்களை அடையவும் உங்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளேன். நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நித்திய நட்பின் அடிப்படையிலான சீன இலங்கை மூலோபாய கூட்டுறவின் நீடித்த மற்றும் நிலையான வளர்ச்சியை முன்னெடுத்து இரு நாட்டு மக்களுக்கும் அதிக நன்மைகளை கொண்டு வரும் என்று ஷி ஜின்பிங் ஜனாதிபதி எழுதிய வாழ்த்து கடிதத்தில் தெரிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்த நிலையில் இலங்கையின் புதிய பிரதமராக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று பதவியேற்க உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை பதவி பிரமாணம் செய்தார். இந்நிலையில் நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றை கலைப்பதற்கு முன்னர் பிரதமரும் அமைச்சரவையும் நியமிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ள நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர குறைவாக அமைச்சர்கள் நியமிக்கப்படுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு நான்கு வருடங்களின் பின்னர் எந்த நேரத்திலும் கலைக்கப்படலாம். அதாவது திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்தவுடன் கூட நாடாளுமன்றம் எப்போது வேண்டுமானாலும் கலைக்கப்படலாம். ஆனால் அடுத்த நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அரசாங்கத்தின் விவகாரங்கள் தொடர வேண்டும். அதற்கு பிரதமர் மற்றும் தற்காலிக அமைச்சரவை நியமனம் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னர் செய்யப்பட வேண்டும். தற்போது தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் எம்பிக்களின் எண்ணிக்கை திசாநாயக்கவுடன் மூன்று பேர் மட்டுமே. அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபதில் கடந்த நாடாளுமன்றம் தேர்தலில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு வேட்பாளர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுவார். இதன்படி ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உட்பட நான்கு உறுப்பினர்களை கொண்ட அமைச்சரவையின் செயற்பாடு தொடர்பில் ஏதேனும் சிக்கல் உள்ளதா என அவரிடம் வினவிய போது, அமைச்சரவையில் அதிகபட்ச அமைச்சர்கள் இருக்கக்கூடிய விதிமுறைகள் உள்ளன. குறைந்தபட்ச எண்ணிக்கையை பற்றி அத்தகைய விதி எதுவும் இல்லை. ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகவுள்ளதாக திசாநாயக்க தமக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தரமைந்து புலமைப்பரிசில் வினாத்தாள் விவகாரம் தொடர்பில் மேலும் ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தில் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். கடந்த பதினைந்தாம் தேதி நடைபெற்ற ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் வாட்ஸ்அப் ஊடாக பரிமாற்றப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த இளைஞன் ஒருவன் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனே காயமடைந்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு வீதியின் நடுவே பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த நிலையில் பட்டாசுகள் வெடிக்காமல் இருந்துள்ளது. இதனை அடுத்து இளைஞன் குறித்த பட்டாசுகளை சோதனையிட்டு பார்த்து கொண்டிருக்கும் போது அது பட்டாசுகள் திடீரென வெடித்துள்ளது. இதில் காயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.